உலகின் மிகப்பெரிய ambedkar சிலை. உலகின் மிகப்பெரிய ambedkar சிலை ஆந்திர மாநிலம் விஜயவாடாவில் திறந்து வைக்கப்பட்டிருக்கு. இந்த ambedkar சிலையுடைய உயரம் எவ்வளோ அப்படின்னா 125 அடி உயரம் கொண்டதாக இருக்குது இந்த சிலை. இந்த சிலை எப்படி அமைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பாருங்க. 81 அடி உயரம் கொண்ட பீடத்தின் மேலே இந்த ambedkar சிலை வந்து பார்த்தீங்கன்னா அமைக்கப்பட்டிருக்கு. அப்போது தரையிலிருந்து இந்த சிலையுடைய மொத்த உயரம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 125 + 81 206 அடியாக இருக்குது. இந்த சிலை அமைக்கப்பட்டிருக்க இடத்திற்கு என்ன பேர் அப்படின்னா ஸ்மிருதி வனம் அப்படின்னு பெயரிடப்பட்டிருக்கு. இந்த உலகின் மிகப்பெரிய ambedkar சிலையை யார் திறந்து வச்சிருக்காங்க அப்படின்னா ஆந்திர முதல்வர் ஜெகன்மோகன் ரெட்டி வந்து பார்த்தீங்கன்னா திறந்து வச்சிருக்காரு. இந்த ambedkar சிலையுடைய உயரம் 125 அடி. தரையிலிருந்து இந்த சிலையுடைய உயரம் எவ்வளோ அப்படின்னா 206 அடியாக இருக்கு.